என்னம்மா அடுப்பு மூட்டி இருக்கு, என்ன செய்ய போறீங்க?
கடம்ப சாதம்.
கடம்பா கடம்பா குழம்பு செய்ய போறீங்களா? என்ன உங்க பேரு?
த்ரிஷா.
த்ரிஷா. இப்ப பார்க்கலாமா எப்படி குழம்பு வைக்கிறீங்க பார்க்கலாமா? வீடியோ எடுக்கலாமா? ஓகே. த்ரிஷா ஏற்கனவே இதை வந்து த்ரிஷா அறுத்து குழம்பு வைக்க போறாங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு வந்து அடுப்பு மூட்டி கடாயை வச்சுட்டாங்க. என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னீங்க?
கடம்பா.
கடம்பா. என்ன த்ரிஷா, நீங்க தான் வீட்டு சமைப்பீங்களா?
ம்.
அப்பா அம்மா இருக்காங்களா?
இருக்காங்க.
எத்தனை பேர் கூட பிறந்தவங்க?
ம். 4 பேர்.
4 பேரா? எங்க இருக்காங்க 4 பேர்? எங்க இருக்காங்களா?
இங்கதான் இருக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல, சின்ன சின்ன.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல.
ஆகலையா?
ஜப்பனாக்கு இப்ப என்ன போறோம்?
என்ன போட்டாச்சா?
ம். இப்ப கடுகு போடலாம்.
கடுகு போடலாமா?
ஆ
கரெக்டா ஒவ்வொன்றா போடும்போது சொல்லணும். நீங்க எப்படி செய்வீங்க பார்க்கலாம்.
சரி.
என்ன கடம்பா குழம்பு திரிஷா மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா உங்களை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மக்கள்லாம் சொல்லுவாங்க, திரிஷா மாதிரி செஞ்சு பார்த்தோம் ரொம்ப டேஸ்டா இருக்குது அப்படின்ட்டு. சரியா?
ம்.
என்ன திரிஷா, என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா?
ஆ, ஆறாவது போறேன்.
என்ன படிக்கிறீங்க? ஆறாவதா?
ம்.
என்ன +2 படிக்கிற மாதிரி இருக்கீங்க, ஆறாவதுங்கிறீங்க. எத்தனை வருஷமா படிக்கிறீங்க ஆறாவது?
ஃபர்ஸ்ட்.
நின்று ஆறாவது படிச்சு நின்ட்டீங்களா? அப்படி சொல்லுங்க. நானும் படிக்கணும்னு நினைச்சேன்.
சாயந்தரம்.
என்ன போட போறீங்க?
வெங்காயம்.
இந்த மாதிரி சத்தமா. போடுங்க.
சுப்பத்தி தாலே சுப்பத்தி தாலே. இப்போ வதக்க போறேன்.
சரி திரிஷா. சரி, இப்ப படிக்கிறது நின்ட்டீங்க, ஆறாவது படிச்சு இப்ப என்ன பண்றீங்க?
வியாபாரத்துல போறேன் நான்.
வியாபாரத்துக்கா? என்ன வியாபாரம் போறீங்க?
ம். மணி ஊசி எல்லாம் விற்பேன்.
மணி ஊச்சியெல்லாம் விற்க போறீங்களா?
ம்.
என்ன ஊருக்கு போறீங்க வியாபாரத்துக்கு?
மகாபலிபுரம்.
மகாபலிபுரம்.
ம்.
அப்புறம் வேற எங்க?
வேற அங்கேதான் சுத்துறேன் நான்.
அங்கே தானா? வேற எங்க ஊருக்கு போக மாட்டீங்களா?
ம். போ, திருவள்ளைக்கு போவோம். ம்.
அப்புறம்?
சாமான் விற்போம், பொம்மை விற்போம்.
ம் ம் இது அந்த வேலை தான்.
ஆ,
உங்க அப்பா அம்மா என்ன வியாபாரம் பண்றாங்க?
அது வியாபாரம்.
அதே வியாபாரம் தானா? சாப்பிட்டீங்களா? காலைல சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஆ, சாப்பிட்டேன். தோசை வாங்கி சாப்பிட்டேன்.
தோசை வாங்கி சாப்பிட்டீங்களா கடையிலையா?
ம். கடையில் இல்லை, அது அக்கா வருவாங்க.
ம் ம்
ம், வாங்கி சாப்பிட்டேன்.
சரி திரிஷா, என்ன டைம் பாஸ்ன்னா உங்களுக்கு யார் பேர் வச்சது உங்களுக்கு?
அம்மா அப்பா தானே.
அம்மா அப்பாவா? திரிஷான்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன் திரிஷா ரொம்ப பிடிக்குமோ உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமா திரிஷா? ம். யார் கூட நடிச்சிருக்காங்க திரிஷா? பார்த்து திரிஷா நடிச்ச படம் விஜய் கூடவா?
விஜய் கிட்ட நடிச்சிருப்பாங்க.
என்ன படம் சொல்லுங்க?
கில்லி, அப்புறமா ஒரு புது படம் பிடிச்சாங்க.
ம் ம்.
என்ன பொண்ணு.
படமா விஜய் படம் பார்ப்பீங்களா?
பாப்போம்.
ம். சரி திரிஷா, இப்போ வியாபாரத்துக்கு போனால் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
1000 ரூபாய் கிடைக்கும்.
ம் ம். அப்புறம்
600 300 ரூபாய் 200 ரூபாய் கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும். ஆ என்னன்னைக்கு போவீங்க?
அது
டெய்லி போவீங்களா?
டெய்லி தான் போகிறேன். ஞாயிற்று சனிக்கிழமை தான் போவோம்.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தான் போவீங்க. ம் ம். சரி. மணியெல்லாம் உங்களுக்கு கடை தெரியுமா? ஆ, எங்கே வாங்குறீங்க மணி?
கடையில் தான் வாங்குவோம், மெட்ராஸில் வாங்குவோம்.
மெட்ராஸ் வாங்கி நீங்கள் வாங்குவீங்களா? வீட்டில் என்ன வாங்கிறவங்களா? மணி யார் வாங்கி தருவா?
அம்மா போதும்.
அம்மா அப்பா தான் வாங்கிறவங்களா? நீ உங்களுக்கு கடை தெரியுமா?
கட்ட தெரியும்.
ம்
தக்காளி போகிறோம்.
ம். போடுங்க. சரி திரிஷா, என்ன உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு உணவுன்னா?
உணவு சாம்பார், ரசம் அது பிடிக்கும்.
ம் ம். சாம்பார் ரசம் தான் பிடிக்குமா? கறி குழம்பு பிடிக்காதா?
அது பிடிக்கும்.
ஆ ஆ.
ரொம்ப சாப்பிட மாட்டேன். லைட்டாக சாம்பார் சாப்பிட்டு
ம். சாம்பார் சாதம் தான் அது பிடிக்கும். கறி அதிகமாக சாப்பிட மாட்டீங்களா?
கறிக்கு சாம்பார்.
ஆ. வியாபாரத்துக்கு போகிறேன், உங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்கா? யாரும் தொந்தரவு பண்ணுறாங்களா? அவ்வளோதான். மற்றபடி வேற யார் தொந்தரவு பண்ணுறாங்களா? யாராச்சும் யாரும் தொந்தரவு பண்ணல.
ஆறுமே தொந்தரவு பண்ண.
ஆ. சரி. ஏன் பள்ளியோட ஏன் படிக்கல? ஏன் நின்ட்டீங்க?
படிச்சு வீட்டு கஷ்டம் தான் நின்றுட்டேன்.
வீட்டு கஷ்டம் நின்ட்டீங்களா? எல்லாருமே வீட்டு கஷ்டம்னு ஸ்கூலுக்கு போகாம இருந்தா எப்படி? அப்பா அம்மா பண்ற வேலை தான் பண்றீங்க. படிச்சுட்டு வேலைக்கு போகலாம்ல?
போகலாங்க.
போலாமா? இனிமே எப்போ போறது? நின்ட்டீங்களா? யாராவது படிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
அதுக்கு ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுதா? ஆ. உங்க பேர் எழுதுவீங்களா? திரிஷான்னு எழுத தெரியுமா? ஆ? படிக்க தெரியுமா?
படிக்க தெரியுது, பேர் தெரியும்.
பேர் மட்டும் தெரியும். ம். ஆறாவது படிச்சு தமிழ் விட படிக்க தெரியாதா?
தமிழ் பேர் தெரியும்.
தமிழ் படிக்க தெரியாது?
தமிழ் படிக்க.
படிக்க தெரியாதா?
இந்திய.
வியாபாரத்துக்கு போறீங்க, என்ன என்ன மொழி பேசுவீங்க?
ஹிந்தி, தமிழ், கன்னடா, அது இங்கிலீஷ், வெள்ளைக்கார பாஷையெல்லாம் பேசுவோம்.
ஆ. ஆஹா. இங்கிலீஷ் பேசுவீங்களா?
ஆ,
சரி, ஒரு வெள்ளைக்காரர் வராரு, எப்படி பேசுவீங்க? எப்படி அவர்கிட்ட கேட்பீங்க மணி வாங்கிக்கின்ட்டு?
அது வந்து
ஆ? ஹிந்தி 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 எப்படி ஹிந்தி?
ஹிந்தி வரும்.
என்ன என்ன எப்படி பேசணும் சொல்லுங்க. நான் தான் ஹிந்திக்காரன் வரேன் இப்போ. ஆ.
3 दिया 100 रुपये का, 5 दिया 100 रुपये का, அப்படியெல்லாம் பேசுவோம்.
ம், அப்படின்னா என்ன அர்த்தம்?
100 ரூபாய்க்கு 3 தரோம், 4 தரோம், அப்படி பேசுவாங்க.
அப்படி பேசுவாங்க. கன்னடா இது தெலுங்குக்காரன் வந்தா?
தெலுங்குக்காரா 3 ఇచ్చానా 100 రూపాయలకు, 4 ఇచ్చే, 5 ఇచ్చే, அப்படியெல்லாம் தருவோம்.
ஆ ஆ ஆ. வெள்ளைக்காரன் வந்தா
வெள்ளைக்கார வந்து அதான் கொஞ்சம்
பேச தெரியாதா? ஆ, ஆ. ஆனா இது நிறைய நிறைய பேசுறாங்கல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுறாங்கல்ல?
அதெல்லாம் பேசுவாங்க.
ஆ, ஆ. ஹிந்தி பேசுறீங்க, தெலுங்கு பேசுறீங்கல்ல? ஆ.
கேரளாக்கு ஆக்கள் பேசுவாங்க.
மலையாளம் தெரியுமா?
ஆ,
சரி, மலையாளக்காரர் வராங்க ஒருத்தர், என்ன எப்படி பேசுவீங்க?
சேச்சி 3 அன்னம் தர, சேச்சி 4 அன்னம் தர, அப்படி பேசுவாங்க.
ஆ, அப்படி பேசுவீங்க. அதாவது அந்த ரேட்டு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களா?
ஆ,
ஒரு மணி வந்து 100 ரூபாய்க்கு தரேன், 200 ரூபாய்க்கு தரேன்ற அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க.
அப்படி பேசுவாங்க.
ம் ம். வாங்கிக்குவாங்களா பேசுனா? யார் அதிகமாக, தமிழ்காரன் வாங்கலாங்க, ஹிந்திக்காரன் வாங்குவாங்களா?
ஹிந்திக்கார் வாங்குறாங்க, தெலுங்குக்கார் வாங்குறாங்க, எல்லா பேர் தான் வாங்குவாங்க.
தமிழ்காரன் வாங்குவாங்க.
தமிழ்கார எல்லாம் வாங்குவாங்க. ம்.
ம். ஆ.
பச்சை மிளகாய் இஞ்சி போடும்.
பச்சை மிளகா இஞ்சியா?
ஆ,
ம். காரம் அதிகமாக சாப்பிட்டியா திரிஷா நீங்க? ஆ? ஆ. நிறைய பேர் திரிஷா சாப்பாடு செய்யிட்டு நான் அவளா வெயிட் பண்ண, நீங்க சொன்னீங்கல்ல அடுத்து சாப்பாடு செய்ய போறேன்ட்டு, அதனால எங்க திரிஷா வந்து நீங்க சமைக்கிற வீடியோ போடவே இல்லைன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ம். ம். திரிஷா அதிகமா பேச மாட்டீங்களா?
பேசுவேன் பேசுவேன்.
ம். ரொம்ப சைலண்டா, சைலண்ட் டைப்பா? நல்லா நல்லா பேசுவீங்களா?
இல்ல இல்ல,
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பேசுவீங்களா? இப்போ வீடியோ இருக்கிறதால கொஞ்சம் கூச்சமா இருக்கா பேசுறதுக்கு? ஆ, ஆ, ஆ. திரிஷா படம் சினிமா பாப்பீங்களா? என்ன உங்களுக்கு பொழுதுபோக்கு, டைம் பாஸ்னா?
மணியெல்லாம் பண்ணுவா, இல்லைன்னா விளையாடுறதுக்கு போவா.
ம். விளையாட போவீங்களா? என்ன விளையாடுவீங்க?
ஆ, பசங்க கூட பேசுவேன்.
ம்.
ஆ,
என்ன படம் கடைசியா பாத்தீங்க? சினிமாவுக்கு போவீங்களா?
சினிமாக்கு போவோம். அம்மா அப்பா தான் கூப்பிட்டு போவோம்.
என்ன படம் கடைசியா என்ன படம் கடைசியா பாத்தீங்க, ஞாபகம் இருக்கா?
கடைசி பார்த்தா ராகவா படத்துல பார்த்தேன், அப்புறமா விஜய் படத்துல பார்த்தேன், கில்லி படத்துல பார்த்தேன்.
ம் ம் ம். யார் பிடிக்கும்? எந்த ஹீரோ பிடிக்கும் ரொம்ப?
ஹீரோ விஜய் தான்.
விஜய் தானா? எல்லாருக்குமே விஜய் தான் பிடிக்குதுல்ல?
அது ரொம்ப பேசுவான்.
இங்கே வேலைக்கு போகலையா?
போகலண்ணா.
ஏன் போல?
நான் சனிக்கிழமை போவேன்.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் போவீங்களா? ஏன் மற்ற டைம் ஏன் போக மாட்டீங்க?
போவேன், ஜனம் வர மாட்டுறாங்கண்ணா.
ஜனம் வர மாட்டாங்களா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக வராங்களா?
அதிகமாக வராங்க.
ஆ ஆ. மகாபலிபுரத்து எங்கே வியாபாரம் பண்ணுவீங்க?
பட்டர்ஃப்ளை பண்ணுவேன், பீச்சில் பண்ணுவேன், அஞ்சு தான் பண்ணுவேன்.
ம் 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 எங்கே ஒன்றா இருப்பீங்கல்ல?
எல்லா இடத்துலையும்
நடந்துனே இருக்கணுமா? இல்லை, நடந்துட்டே இருக்கணும். இங்கிருந்து அங்கே போகணும், அங்கேருந்து இங்கே வரணும். இல்லை, அங்கே நடந்துட்டே இருக்கணும்.
நடந்துட்டு.
சாப்பாடுலாம் எப்படி எங்கே செய்ய? சாப்பாடு வீட்டில் எடுத்து போயிடுவீங்களா, அங்கே சாப்பிடுவீங்களா?
இல்லை இல்லை, கடையில் தான் வாங்கிட்டு போகிறேன்.
ஆ, கடையில் சாப்பிடுவீங்களா? ஆ. வீட்டில் இருக்கும்போது என்ன டைம் பாஸு? ஆ ஆ.
ஒரு வேலை பண்ணுறோம், வீட்டு வேலை பண்ணுறோம், அப்புறம் பாத்திரம் கைப்போம், அப்படி எல்லாம் பண்ணுவோம்.
ம் ம் ம். இதுதான் உங்கள் பொழுதுபோக்கு. ஆ, டிவிலாம் பார்ப்பீங்களா? சீரியல்லாம்? ம் ம் ம்.
சாப்பாடு அப்போ அந்த
இதுதான். வேற என்னெல்லாம் செய்ய தெரியும் உங்களுக்கு?
மீன் குழம்பு தெரியும், அப்புறமா நண்டு குழம்பு தெரியும், இறா குழம்பு தெரியும், அப்படி சாம்பார் ரசம் எல்லாம் தெரியும்.
ம் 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 ம். சாம்பார் ரசம் செய்வீங்களா?
பருப்பு சாம்பார் எல்லாம் பண்ணுவேன்.
பண்ணுவீங்க.
ம் ம்.
ஆ, எல்லாமே செய்ய தெரியும் அப்போ. ம் ம். என்னம்மா போடுறீங்க இப்போ?
சீருவாங்க.
என்ன சொன்னீங்க?
இடிக்காத மோளு.
இதுக்கு இங்க என்ன உங்க பாஷையில என்ன அது?
அது பேர் சீருவம் சொல்லுவா.
சீரகமா? ஆ. அது காமிங்க, கையில இருக்கிறது என்ன அது?
அது வந்து
ஆ.
இடிச்சான.
ஓஹோ, இடிச்சு மிளகா?
ம். பூண்டு போடுறப்பா.
பூண்டு நசுக்கி போடுறீங்களா? ஆ, ஓகே ஓகே. யார் உங்க ஃப்ரெண்டு? யார் ரொம்ப, யார்கிட்ட ரொம்ப அதிகமாக பழகுவீங்க, பேசுவீங்க?
நைன்த்.
நயன்தாரா தானா? thirisha Nayanthara பிரியவே மாட்டீங்களா?
பிரியா பிடிக்கும்.
ம். யார் உங்க டீம்ல நல்லா வியாபாரம் பண்றவங்க? அதிகமா நல்லா பேசி வியாபாரம் பண்றது யாரு?
நல்ல பேர் தாங்க.
யாராச்சும் இருப்பாங்கல்ல, இவங்க நல்லா பேசுவாங்க, நல்லா அதிகமா வியாபாரம் பண்ணுவாங்க, யார் அவங்க?
பெரியவங்களெல்லாம் பேசுவாங்க.
பெரியவங்களா? ஆ.
இப்போ புளி போட.
ம். எப்படி மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தான் வைக்கணுமா இதை?
ஆ.
சேம் மெத்தட் தான் இல்ல?
உப்பு.
ம். மீட்.
அப்பு. அப்பு.
வீடு இருக்கா உங்களுக்கு?
வீட்டெல்லாம் வீடு இருக்கு.
வீடு இருக்கா? வீடு கட்டி கொடுத்துருக்காங்களா?
ம்.
கரண்ட் இருக்கா?
ஆ,
வீட்டில் வேற என்ன இருக்கு? டிவி
அது மாதிரி இல்லைண்ணா.
இல்லையா? டிவி இல்லையா?
தூள் போடுறோம்.
என்ன தூள்மா அது?
வாட்சி ஆச்சி மரத்துக்கு.
ஆச்சி மிளகா தூளா? அப்பா, ஒரு பாக்கெட் ஃபுல்லா போட்டீங்க.
அப்படியே காரம் இருக்கு.
அப்பதான் காரம் நல்லா உரைக்குமா? ம் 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 ம்.
நல்லா இருக்காது.
நல்லா கார சாரமா சாப்பிட்றீங்க.
அதெல்லாம் பைத்தியம் ஆயிடுச்சு எங்களுக்கு.
பழக்கமாயிடுச்சா?
ம்.
கடம்பா காமிங்க. ஓ, நல்லா வாஷ் பண்ணிட்டீங்களா?
ம்.
நல்லா அந்த இளநீல தேங்காய் இருக்குல்ல, வழுக்கு அந்த மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமா.
குழம்புல போட்டோன்னே பெருசாயிடுமா அது? இப்போ ஏற்கனவே செஞ்சிருக்கீங்களா? கடம்பா தான் ஃபர்ஸ்ட் டைமா செஞ்சிருக்கீங்களா?
இல்லை,
சரி. வியாபாரத்துக்கு போனால் காசு சம்பாதிக்க யார்கிட்ட கொடுப்பீங்க காசை?
அம்மா அப்பா தான்.
கொடுத்துருவீங்களா?
ம்.
உங்களை எடுத்து வைக்க மாட்டீங்களா? உங்களுக்கு காசு எதுவும் எடுத்து வைக்க மாட்டீங்க.
அதெல்லாம்
சம்பாதித்து அப்படியே அப்பா அம்மா கொடுத்துருவீங்களா?
எல்லாம் கடன் தீர்ப்பாங்க, ஃபைனான்ஸ் கட்டுவாங்க.
ம் ம்.
அப்படி கட்டு.
ஏன் நீங்க எல்லாருமே கடன் வாங்கிட்டீங்களா? எது அப்பா அம்மா வாங்கிக்கிற ஏன் கடன் வாங்குறாங்க?
இல்லை, அப்பா அம்மா வாங்க தெரியலையே. அவங்க ஒரு சாமானுக்கு போடுவாங்க, அப்புறமா சாப்பாடுக்கு இல்லையா, வயிற்றுக்கு சாமான் இதெல்லாம் வாங்குவோம்.
ம் ம் ம். பொருள் வாங்குறதுக்கு கடன் வாங்கிடுறாங்களா?
ம். ம்.
ம். நேற்று எவ்வளோ சம்பாரிச்சிங்க?
நேற்று 1000 ரூபாய் கிடச்சிச்சு.
1000 ரூபாய். கரெக்டாக 1000 ரூபாயா?
1000.
சரி திரிஷா, உங்களுக்கு என்ன ஆசை என்ன இருக்கா? ஏதாச்சும் சாப்பிடணும், சாப்பிடணும் ஆசை இருக்கா? சாப்பிட முடியல, வாங்கி சாப்பிட முடியலன்னு ஆசை இருக்கா? என்ன?
பெரிய கடையில் போகணும் ஆசை இருக்குது.
ம் ம்.
அங்கே ஒன்று சாப்பிடணும், வாங்கி சாப்பிடணும். அதில் பேர் எங்களுக்கு பார்க்கணும். ரொம்ப நல்லா இருக்கு.
பெரிய கடையில போய் சாப்பிடணும்.
ம், அது ஆசை இருக்கு.
ம். சரி, நான் மகாபலிபுரத்து பெரிய கடை இருக்கா?
ஆ,
சரி, நான் வந்து வாங்கி தரேன். நயன்தாரா கேட்டுருக்குது.
சரி.
என்னைக்கு போவீங்க வியாபாரத்துக்கு எல்லாரும்?
டாக்டர் சனிக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை தானே? நான் வந்து எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கி தரேன். சரியா?
சரி.
எத்தனை பேர் இருக்கீங்க?
மொத்தமாக 20 பேர் இருக்கிறோம்.
20 பேர் இருப்பீங்களா?
சரி.
என்ன என்ன சாப்பிடணும் உங்களுக்கு? என்ன ஏதாச்சும் குறிப்பிட்டு இதுதான் சாப்பிடணும் அப்படின்னு?
பீஸா பர்கர்லாம் சாப்பிடணும்.
பீஸா பர்கர். இது வரைக்கும் பீஸா பர்கர் சாப்பிட்டது கிடையாதா? இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாதா?
அது இல்லைண்ணா.
ஆனா சாப்பிடணும்னு ஆசை. சரி சரி.
Thirisha, வேற என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு? வீடியோ பார்க்குற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க ஏதாச்சும்?
ரொம்ப thank you.
ம் ம் ம்
எங்க வீடு பார்த்துனாங்க, லைக் பண்ணு, சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
ம் ம் பரவாயில்ல, அவ்வளோதானா? வேற என்ன?
எங்களுக்கு மணி வாங்கணும், நாங்கள் மொபைல் பரம்ப மணி விற்க போகிறோம்.
ம்
எங்கேயாவது மணி வாங்குவாங்க.
ம் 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 ரொம்ப கம்மி ரேட்டு தரேன்னு சொல்லுங்க.
ரொம்ப கம்மி ரேட்ல தரோம்.
ம் ம். Thirisha வந்து மகாபலிபுரத்தில் வியாபாரம், மணி வியாபாரம் பண்ணுறாங்க. வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் மகாபலிபுரம் வந்தால் அவங்களுக்கு தீபா அது தீபா தீபான்ற திரிஷாவை பாருங்க. உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிட்டு போங்க. திரிஷாவோட சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரொம்ப thank you.
ரொம்ப thanks. இன்னும் குழம்பு முடியவே இல்லையா? முடிஞ்சிச்சா?
இல்லை இல்லை, இப்போதானே கடை போகிறோம்.
ஆ ஆ ஆ இப்போதான் கடமை போட்டுருக்குல்ல? ஆ
அது போட்டோன்னு முறுதல் ஆயிரும்.
முட்டை முட்டை பேரு தான் வந்துருச்சு.
ஆ
முட்டை பேர் வந்துருச்சு கடம்பா. பாருங்க, முட்டை முட்டை வந்துருச்சு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஹீட் ஆன உடனே அப்படியே இது மாதிரி ஆயிடுச்சுல்ல? ம். கட் பண்ணி போடல, அப்படியே முழுசு முழுசா போட்டீங்களா?
தண்ணியா இல்ல. यस्तो
Thirisha வந்து ரொம்ப ஷை டைப், ரொம்ப கூச்சப்படுறாங்களா? சரி Thirisha, வேற யாரும் சமைக்க போறாங்க அடுத்து?
அடுத்தது பிரியா.
பிரியாவா? எந்த பிரியா?
நான் தான் பிரியா.
நீங்க தான் பிரியாவா?
ஆமாம்
என்னம்மா பிரியா பேர் நீ அவங்களே சொல்லிட்டாங்க. என்ன என்ன சமைக்க போறீங்க?
ஆமாம். எது நீ இற குழம்பு சமைக்க போகிறேன்.
என்ன உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
இற ரொம்ப பிடிக்கும்.
எறா சரிங்களா? எப்ப சரிங்க?
ம், செய்வேன். நீங்கள் சொன்னதை செய்ய.
எப்ப நீங்க வியாபாரத்துக்கு போறீங்களா?
ஆமாம், இல்லை இன்னைக்கு வீட்டை தான் இருக்கிறேன்.
ஓகே. இன்னைக்கு எப்போ நீ எப்போ வியாபாரத்துக்கு இன்னைக்கு வீட்டில் இருப்பீங்க?
என்னைக்குன்னா இது சனிக்கிழமை அது அந்த மாதிரி தான் வீட்டுக்கு இருப்போம்.
ம் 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 ம்.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இருந்து தான் மகாபலிபுரம் போவோம்.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை மகாபலி வியாபாரத்துக்கு போயிடுவீங்க.
போயிடுவோங்க.
திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் வீட்டில் இருப்பீங்களா?
ஆமாம், வீட்டில் தான் இருப்போம் அன்னைக்கு.
சரி, அப்போ ஒரு நாளைக்கு வரேன், நான் சொல்கிறேன்.
சரி சொல்லுங்க.
சமைக்கிறீங்க எறா குழம்பு. அடுத்து வந்து பிரியாவா?
ஆமாம்,
பிரியா வந்து அடுத்து எறா குழம்பு வைக்க போகிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து கண்டென்ட் ரெடி ஆயிடுச்சு.
சரி.
எங்க வீடு எங்க இருக்கு?
வீடு எங்கே இருக்குது? ரெண்டு ஃபஸ்ட்டு தெரு.
ஃபர்ஸ்ட் தெருவுலையா?
ஆமாம், ஃபஸ்ட்டு தெரு லாஸ்ட்டாக இருக்கு.
சரி சரி, ஓகே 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 ஓகே. இங்கே நீங்க எல்லாம் ஒன்றா தான் வியாபாரத்துக்கு போவீங்களா?
எல்லாம் ஒன்றதான் வியாபாரத்துக்கு போனால் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் பிரிஞ்சு தான் சம்பாதிப்போம்.
ஆ, வீட்டு தான் சம்பாதிப்பீங்களா? ஒன்றா கும்பலா?
ஆமாம், வீட்டுக்கு போனால் கும்பலாக போவோம்.
ஆ ஆ ம்.
ஆமாம், போகணும், தனித்தனியாக போவோம்.
வேலை சம்பளம் வரும்போது தனித்தனியாக போயிடுவீங்க. ஆனால் வாரத்தை ஒரு நாள் தான். மற்ற நாள்லாம் போக மாட்டீங்க?
ஆமாம், வாரத்துக்கு வரோம், மற்ற நாளில் போக மாட்டோம். வீட்டில் இருக்கிறோம்.
போக மாட்டீங்க.
ஏன்னா கூட்டம் நிறைய வருது.
ஆ, அந்த 2000 ரூபாய் வச்சு வாரம் ஃபுல்லாக மணி வாங்கணும், சாப்பாடு எல்லாம் பார்க்கணும்ல.
ஆமாம், ஏன்னா ஒரு நாளைக்கு கடிக்கும், ஒரு நாளைக்கு கடிக்காது.
சரி. ம். ஒரு நாளைக்கு கிடைக்காது, கிடைக்காது.
ஆமாம், ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கடிக்கும், 300 ரூபாய் கடிக்கும், 400 ரூபாய்.
கரெக்டு தான், கரெக்டு. ம் ம் ம்
ஒரு நாளைக்கு சில டைம் கடிக்கும், ஒரு நாளைக்கு கடிக்காது.
ம். கிடைக்காது, வந்துடுவீங்க.
வீட்டை சும்மாவே வந்துடும். அந்த மாதிரி.
ம் ம்.
வியாபாரம் பண்ணும்போது திரிஷா பார்ப்பீங்களா?
ஆ, பார்ப்போம்.
எல்லாம் ஒன்றா தான் சாப்பிடுவீங்களா?
ஒன்றா தான் சாப்பிடுவோம். ஹோட்டலில் ஒன்றா தான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க.
ஆமாம்.
சரி சரி. அடுத்து வந்து பிரியா சமைக்க போறீங்க. Okay, super. என்ன திரிஷா, பிரியா சமைக்க விடலாமா?
ஆ, நல்லா சமைப்பேன்.
நல்லா சமைப்பாங்களா? சமைப்பாங்களா? உங்களை மாதிரி சமைப்பாங்களா? ஆ? திரிஷா, வேற எங்காச்சும் வெளியூர் போயிட்டு பார்க்கணும்னு ஆசை இருக்கா?
ஆ, ரொம்ப ஆசை இருக்குதுண்ணா.
எங்க போகணும்?
அப்புறமா இது வண்டல் ஜூ பார்க்கணும் சொன்ன ஆசை இருக்குது.
ம்.
ஏரோப்ளேன் பார்க்குற ஆசை இருக்குது.
ஏரோப்ளேனா?
ஆ,
ஏரோப்ளேன் பார்க்கணும்னு ஆசையா, அதில் போகணும்னு ஆசையா?
அது போகணும் ஆசை.
ஏரோப்ளேன்ல போகணும்னு ஆசையா? Very good. அப்புறம் ஏரோப்ளேன்ல போகணும்னு ஆசை.
ம்.
ம். சரி சரி சரி. யாராச்சும் பார்க்குறவங்க திரிஷா வந்து ஏரோப்ளான்ல கூட்டின்னு போங்க, உங்களால் முடிஞ்சா.
கூப்பிட்டு போய் 1.5 லட்சம் விட்டுறேன்.
கூட்டின்னு போய் வடலூர் ஜூல விட்டுறவா?
1.5 லட்சம் இல்லை,
ஏரோப்ளான்ல கூட்டு வடலூர் ஜூல விட்டுறவா?
ஏதோ ஆக்கிற டில்லி.
என்ன திரிஷா, குழம்பு வந்துச்சா?
ஆ, கொஞ்ச நேரம் இருக்கு.
ஆ.
அதான் கடம்பா குழம்பு ரொம்ப டைம் எடுக்குது இல்ல?
ஐபோன்.
வந்துச்சா பாருங்க, பார்க்கலாம். ஒரு பீஸ் காட்டு பாருங்க.
எந்த நாக்கு.
பாருங்க, நீங்க ஒண்ணு சாப்பிட்டு.
ம். திரிஷா, நீயே பாரு, கையில போட்டு பாருங்க. எல்லாம் ஓகேவா?
ம்,
ம். கறிலாம் வந்துட்டு இருக்குமா?
அதான் பார்க்கணும்.
அதான் பார்க்கணும். பா, ஒரு வழியா குழம்பு முடிய போதா?
நாங்களே காசு.
கொத்தமல்லியா? ஓகே, கொத்தமல்லி தூவுங்க தூவுங்க.
ஆ, அது வாசனை.
ம். ஓகே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, சரி சரி சரி, டேஸ்ட் பார்த்துடலாமா? சரி, உப்பு காரம் பார்க்க போறோம்.
பிர பிர சுத்தி கரைக்கு.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம். ம். ஓகே ஓகே. மீன் குழம்பு மாதிரி தான் இருக்குல்ல? கடமாவா? கடமா குழம்பு வந்து மீன் குழம்பு மாதிரி தான் இருக்குது. ஆனால் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கு. ஓகே திரிஷா, ஓகே. உனக்கு வந்து எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் நூற்றுக்கு? எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் திரிஷா உனக்கு நூற்றுக்கு? 100க்கு 95 மார்க் திரிஷா. ஓகேவா? Okay, thanks Trisha, thanks.